வணக்கம். கருளியின் மதிய நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நடைமுறைக்கு வரும் புதிய வேலை திட்டம், குடும்பங்களுக்கு மகிழ்ச்சி தகவல். ஆன்லைன் பரிமாற்றம் செய்பவர்களுக்கு கட்டண குறைப்பு. இன்று முதல் இறக்குமதி செய்யப்படவுள்ள புதிய வாகனங்கள். இலங்கையில் இன்றும் துப்பாக்கிச் சூடு. ரயிலில் மோதுண்டு பெண்ணொருவர் உயிரிழப்பு. யாழ்ப்பாண கடற்தொழிலாளர்களுக்கு கடற்படையின் அவசர அறிவிப்பு. கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் பெண் கைது. பிரஜா சக்தி வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்த அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் நேற்று தினம் கலந்து கொண்ட அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்துள்ளார். வறுமையை ஒழிப்பதற்காக பல்வித அணுகுமுறைகளை கொண்ட ஒருங்கிணைந்த வேலை திட்டமாக பிரஜா சக்தி வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்த இவ்வாறு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கிராம அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், இலங்கையில் இதுவரை நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்துள்ள வறுமை ஒழிப்பு வேலை திட்டங்களின் இறுதி பெறுபேறுகள் பற்றி எந்தவொரு தரப்பினரும் திருப்தி அடையவில்லை என்பதை கருத்து மூலம் காணக்கூடியதாக இருந்தது. அதற்கிணங்க புதிய அரசின் கொள்கைக்கமைய வளமான நாடு செழிப்பான வாழ்க்கை என்னும் தொலைநோக்கை வெற்றியடையச் செய்வதற்கு இயலுமாகும் வகையில் பல்வித அணுகுமுறையுடன் கூடிய ஒருங்கிணைந்த வேலை திட்டமாக பிரஜா சக்தி வேலை திட்டம் நடைமுறைப்படுத்துவதற்காக தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தற்போது இலங்கையின் ஒட்டுமொத்த சனத்தொகையில் ஆறு பேரில் ஒருவர் பல் பரிமாண வறுமைக்குட்படுத்தப்பட்டு இருப்பதுடன் குறித்த சனத்தொகையில் தொன்னூற்றி ஐந்து தசம் மூன்று வீதமானவர்கள் கிராமிய மற்றும் பெருந்தோட்டங்களில் வாழ்கின்றனர். கடந்த பல தசாப்தங்களாக வறுமையொழிப்பு வேலை திட்டங்கள் மூலம் நிவாரணங்கள் வழங்கப்பட்டுள்ள பயனாளிகளின் எண்ணிக்கையும் அதற்காக செலவிடப்பட்டுள்ள நிதியும் படிப்படியாக அதிகரித்துள்ளது. இரண்டாயிரம் ஆண்டில் ஒன்று தசம் பத்து மில்லியன் பயனாளிகள், இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் ஒன்று தசம் ஐம்பத்தி ஏழு மில்லியன் பயனாளிகள், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஒன்று தசம் எழுபத்தொன்பது மில்லியன் பயனாளிகள் என அதிகரித்துள்ளது. இந்நிலைமையை தொடர்ச்சியாக பேணி செல்வது நாட்டின் பொருளாதார மற்றும் உற்பத்தி செயல்முறைக்கு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால் இடர்களுக்கு உள்ளாகக்கூடிய குழுவினரை மாத்திரம் முறைசார் சமூக பாதுகாப்பு வேலைத்திட்டத்தில் உள்வாங்குவதற்கும் ஏனையவர்களை பொருளாதார செயல்முறையில் முனைப்பான பங்காளர்களாக மாற்றுவதற்கும் படிப்படியாக முறையாக திட்டமிடப்பட்ட வேலைத்திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்த வேண்டியுள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார்.
இணையவழி அல்லது ஆன்லைன் மூலம் பணத்தை மாற்றும் போது கணக்கில் வசூலிக்கப்படும் கூடுதல் கட்டணம் குறைக்கப்பட்டுள்ளது. குறித்த கட்டணம் ஐந்து ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதாக மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் புதிய கட்டண திருத்தத்தின் மூலம் நிகழ்நிலையில் பணத்தை மாற்றும் போது கணக்கிலிருந்து வசூலிக்கப்படும் தொகையை இருபத்தைந்தாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் ஒரு கணக்கிலிருந்து மற்ற கணக்கிற்கு பணம் மாற்றும் போது பணம் அனுப்புபவரின் கணக்கிலிருந்து முப்பது ரூபாய் கூடுதலான வங்கி கட்டணம் வசூலிக்கும். இந்த திருத்தம் தொடர்பாக இலங்கை மத்திய வங்கி சமீபத்திய நாட்களில் கலந்துரையாடல்களை நடாத்திய நிலையில் தற்போது குறித்த நடவடிக்கை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிப்ரவரி இரண்டாம் திகதியன்று அரசாங்கம் இறக்குமதி கட்டுப்பாடுகளை தளர்த்தியதை அடுத்து இன்று இலங்கைக்கு வாகனங்களின் முதல் இறக்குமதி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இன்றைய தினம் இறக்குமதியாகும் அனைத்து புதிய வாகனங்களும் வாடிக்கையாளர்களினால் முன்பதிவு செய்துவிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகேயின் தகவலின்படி தாய்லாந்திலிருந்து கொழும்பு துறைமுகத்திற்கு இன்று முதல் வாகனங்கள் வந்து சேரும் அதேவேளை ஜப்பானிலிருந்து மற்றுமொரு வாகன கப்பல் எதிர்வரும் வியாழக்கிழமை அம்பத்தோட்டை சர்வதேச துறைமுகத்திற்கு வந்து சேரவுள்ளது. இந்த வாகன இறக்குமதிகளுக்கு நான்கு அடுத்த வரி விதிக்கப்படும். இதில் வாகனத்தின் மதிப்பை அடிப்படையாக கொண்ட சிறப்பு இறக்குமதி வரி, சொகுசு வரி, சுங்க வரி மற்றும் செலவு, காப்பீடு மற்றும் தற்போதுள்ள வட்வரி ஆகியவை அடங்கும். இந்நிலையில் முன்னர் குறிப்பிட்டது போல மார்ச் மாதம் மூன்றாம் தேதி முதல் வாகனங்களை காட்சி அறையில் பார்க்க முடியும் என்றும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை புதிய வாகனங்களின் வருகையை தொடர்ந்து நாட்டில் தற்போதுள்ள இரண்டாவது தர வாகனம் சந்தையில் பத்து முதல் பதினைந்து சதவீதம் வரை குறையும் என எதிர்பார்க்கப்படுவதாக மானகே கூறியுள்ளார். சில வாகன வகைகளின் விலை அதிகரிக்கக்கூடும் என்றாலும் மற்றவைகளின் விலை உள்ளூர் சந்தையில் குறைய வாய்ப்புள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். மினுவாங்கொட பத்தண்டுவன சந்தியில் சற்று முன்னர் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த துப்பாக்கிச் சூட்டில் முப்பத்தி ஆறு வயதுடைய நபர் ஒருவர் இலக்காகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இரண்டு நபர்கள் தாக்குதலை நடாத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இந்த நிலையில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான நபர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் சந்தேக நபர்களை அடையாளம் காணவும் துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணத்தை கண்டறியவும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கொழும்பிலிருந்து பெலியத்த நோக்கி பயணித்த விசேட அதிவேக ரயிலில் மோதி பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அலுத்கம கழுவ மோதரவிற்கு அண்மையில் இன்றைய தினம் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ரயில் பாதைக்கு அருகாமையில் நடந்து கொண்டிருந்த போது ரயிலில் மோதுண்டு பலத்த காயங்களுக்குள்ளான நிலையில் அவர் உயிரிழந்துள்ளார். கழுவ மோதர பகுதியில் வசிக்கும் அறுபத்தி ஏழு வயதான பெண்ணொருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சடலம் பிரேத பரிசோதனைகளுக்காக களுத்துறை நாகொட போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
யாழ்ப்பாணம் கடற்தொழில் நீரிய வள திணைக்களம் கடற்தொழிலாளர்களுக்கான அவசர எச்சரிக்கையொன்றை விடுத்துள்ளது. வடக்கு பருத்துறை கடற்பரப்புக்குள் கப்பல்களுக்கு சூட்டு பயிற்சி இடம்பெறவுள்ளன. குறித்த சூட்டு பயிற்சி எதிர்வரும் இரண்டாம் திகதி காலை ஒன்பது மணியளவிலிருந்து மாலை ஐந்து மணி வரை இடம்பெறவுள்ளது. இந்நிலையில் கடற்பிரதேச எல்லைக்குள் கடற்தொழிலாளர்கள் பிரவேசிப்பதை தவிர்க்குமாறு யாழ் கடற்தொழில் நீரியல் வள திணைக்கள உதவி பணிப்பாளரால் அனைத்து கடற்தொழிலாளர்கள் சங்கத்திற்கும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்திய கடற்தொழிலாளர்கள் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து கடற்தொழிலில் ஈடுபடுவதை தடுப்பதற்கு இந்திய ஒன்றியம் மற்றும் தமிழக அரசாங்கம் என்பன உரிய காத்திரமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கோரிக்கை விடுத்துள்ளார். கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். உணவுப் பொட்டலங்களில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஒன்று தசம் இரண்டு கிலோகிராம் குஷ் போதைப் பொருளுடன் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மீட்கப்பட்ட போதைப் பொருட்களின் பெறுமதி பன்னிரண்டு மில்லியன் ரூபாய் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட பெண் முப்பத்தி எட்டு வயதுடையவர் எனவும் அவர் ஹாங்காங்கிலிருந்து பேங்காக் வழியாக இலங்கை வந்தடைந்துள்ளார். அதற்கமைய இந்த பெண் இலங்கை சுங்கப் பிரிவினரால் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இந்த வரவு செலவு திட்டத்தில் வடக்கு மற்றும் கிழக்குக்கு தீர்வுகள் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. எனவே அதற்கு எதிராக வாக்களிப்பதை தவிர எங்களுக்கு வேறு தெரிவுகள் கிடையாது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் ஏழாம் நாள் விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். தாம் ஆட்சிக்கு வந்தால் இனவாதத்தை முற்றாக இல்லாமல் செய்வதாக கூறினர். இன பிரச்சினைகளுக்கான அடிப்படை காரணம் இனவாதமாகும். இதனை அனைவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்படும் என்றே நாங்கள் எதிர்பார்த்தோம். இந்த மாகாணங்களுக்கான விசேடமான நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. வடக்கில் வீதி அபிவிருத்திக்காக ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்குவதாக கூறப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு மக்கள் பல அடிப்படை பிரச்சினைகளுக்கு முகம் கொடுத்துள்ளார்கள். இருப்பினும் வரவு செலவு திட்டத்தில் அதற்கான தீர்வு எதுவும் முன்வைக்கப்படவில்லை. எம்மக்களுக்கு முரண்பாடற்ற தீர்வு கிடைக்கும் வரையில் அரசின் வரவு செலவு திட்டத்தை எதிர்த்து வாக்களிப்பதை தவிர வேறு எந்த தெரிவுகளும் எமக்கு கிடையாது. போர் முடிந்து பதினைந்து ஆண்டுகள் கடந்தும் தமிழர் பிரதேசங்கள் ஆக்கிரமிப்பு இன்றும் தொடர்கின்றன. சுதந்திரத்தின் பின்னரான எழுபத்தி ஆறு வருடங்களாக இந்த நாட்டை இரண்டு பிரதான அரசியல் கட்சிகள் மாத்திரமே ஆட்சி செய்தன. பேர்கள் மாறுபட்டாலும் அந்த இரண்டு கட்சிகளே ஆட்சி செய்து வந்துள்ளன. இந்நிலையில் தற்போதைய அரசு பதவியேற்ற பின்னர் கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களை காட்டிலும் மாறுபட்ட காலகட்டமாக தற்போதைய நிலை இருக்கின்றது. இன பிரச்சினைகள் மற்றும் தமிழ் தேசியவாதம் தொடர்பில் அவர்களின் கருத்துக்களை கேட்காவிட்டாலும் அவர்களின் கொள்கையை முன்னெடுப்பவர்களாக இருக்கின்றனர் என்றும் அவர் கூறியுள்ளார்.